வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலம் நலம்.
தலைவர், அது கேட்டீங்களா?
நான் கேட்டேன் கேட்டேன்.
சொல்லியிருக்காரு தானே?
ஆமா.
இது நம்ம இந்த வன்னியரசு வந்து திமுகவிடம் குறைந்தது இருபது இருபத்தைந்து தொகுதிகள் கேட்போம், இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் திருமாவை முதல்வராக்க முயற்சிப்போம்னு சொல்லியிருக்காரு.
ம் அதாவது அதுல ரெண்டு செய்தி நீங்க பார்க்கணும்.
ம்.
வெறும் இருபத்தைந்து தொகுதிகளை வாங்கிக்கிட்டு முதலமைச்சராக ஆக்கிட முடியாது.
ஆ.
அதாவது வன்னியரசுடைய வார்த்தைகளை இப்போ ஆதவ அர்ஜுனா எப்படி சொன்னாரோ அதே மாதிரி தான் வன்னியரசுடைய வார்த்தைகளும் தவறானது தான்.
ஆ.
என்ன என்ன காரணம் அப்படின்னா, பொருந்தாத வார்த்தைகள் பொருந்த சூழலுக்கு பொருந்தாத விஷயம்னு ஒன்று இருக்கு.
ம். ம்.
ஆதவ அர்ஜுனா சொல்லும் பொழுது எப்படி வந்து அதை எதிர்ப்பு தெரிவிச்சாங்களோ அதே விஷயத்தை தான் இப்போ வன்னியரசும் சொல்றாரு. அதாவது என்னன்னா, கூட்டணி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி இருக்கும்போது நீங்க உங்களுடைய தகுதி அதாவது என்ன அடிப்படைங்கிறது தெரிஞ்சிருக்கு.
ஆ ஆ. ம்.
அவர் திருமாவளவன் ஒரு மிகவும் அடக்கமாக தான் பேசுறாரு, உங்களுக்கே தெரியும்.
உண்மை. ஆ ஆ.
அவர் என்னைக்குமே வந்து கூட்டணியை மீறி பேசுவதில்லை. இன்னொன்று அவர் பல பரிசோதனை முயற்சிகள்லாம் பண்ணி பார்த்துட்டாரு.
ஆ உண்மை உண்மை.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தால் மட்டுமே தற்போது ஏதாவது குறிப்பிடத்தக்க வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத அவர் உணர்ந்துதான் அவர் அந்த இந்த பயணிக்கிறார்.
ஆ சரி, இப்போ வந்து ஆதவ அர்ஜுனாவை இடைநீக்கம் செஞ்சாங்க.
ஆமா ஆமா.
இப்போ வன்னியரசு மீது நடவடிக்கை எடுப்பாங்களா?
வன்னியரசு மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா இல்லையாங்கிறத விட வன்னியரசு வந்து இப்போ பேசல, நீண்ட காலமா பேசிட்டு இருக்காரு.
ம். ஆ.
அதுல என்னன்னா, வன்னியரசுக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்குள்ள இதை நான் வித்தியாசத்தை என்ன பாக்குறேன்னா, வன்னியரசு வந்து நீண்ட காலமாக கட்சியில் இருந்துகிட்டு இது போன்ற கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
ம். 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 ம்.
இந்த ஆதவ அர்ஜுனாவுடைய கோரிக்கையில வந்து உள்நோக்கு இருக்கிறதா நான் நினைக்கிறேன்.
ஆ.
வன்னியரசுடைய வார்த்தை என்னன்னா, தொலைநோக்கு பார்வை, அதாவது நான் எப்போவாவது முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படிங்கிறது. நீங்க நல்லா பாருங்க, அது இந்த நேரத்துல வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சீண்டுவது போல அமைந்தா நீங்க சொல்ற மாதிரியான ஒரு கண்டனம் வரலாம்.
ம். ம்.
ஆனா பொதுவாக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நீண்ட கால செயல் திட்டம்னு ஒண்ணு உண்டு.
செயல் இருக்கு இல்ல. நீங்க ஆத ஆதவ் சேர்ந்து எத்தனை மாசம் ஆச்சு?
இல்ல சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் அதுதான். அதான் ஆதவ அர்ஜுனா வந்து பாத்தீங்கன்னா
அவர் அவர் வந்த உடனே அதை சொல்றாரு. இவரு இவரு வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டு தானே இருக்காரு.
வன்னியரசை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஒரு ஒரு இருபது ஆண்டு காலத்துக்கு மேல நீண்ட காலம் பயணிக்கிறார்
ம். ஆ அதான் சொல்றேன், இவர் வந்து வந்த தொடக்கத்துல சொல்றாரு.
பயணிக்கிறார் பயணிக்கிறார். அதாவது என்னன்னா, இல்ல ஒரு இல்ல ஒரு குறிப்பிடத்த ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க செய்தியை சொல்லிடுறேன்.
ஆதவ் வந்து வந்த தொடக்கத்துல அது சொல்றாரு. வன்னியரசு வந்து வந்ததுல இருந்தே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ம்.
வன்னியரசு அவர்களுடைய ஏன் வந்து இந்த நேரத்துல இது தேவையற்ற பேச்சுன்னு சொல்ற ஆதவ அர்ஜுனா பேச்சு இப்பதான் கொஞ்சம் ஓஞ்சி அடுத்த கட்டத்துக்கு போயிருக்காங்க.
ம். ம்.
இப்ப திரும்பவும் இது போன்ற பேச்சு ஆரம்பிக்கிறது வந்து என்னன்னா, ஒரு இது டிமாண்டிங் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து நமக்கு குறைச்சு மதிப்பிடக்கூடாது, இருபத்தி ஆஹ் இருபத்தைந்து தொகுதிகளை உருவாக்குனா நாங்க எல்லாத்துக்கும் தயார் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி தெரியுது.
ம். ம். ஆ ஆ நெருக்கடி கொடுக்குற மாதிரியா? ம். ம்.
ஆனாலும் என்ன அடிப்படை அப்படிங்கிறத பாத்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டத்தில் தான் நேரடி அரசியலுக்கு அண்ணன் திருமாவளவன் வருவார்.
ம். ம்.
தொண்ணூத்தி ஒன்பது தேர்தலில் தான் முதல்ல சைக்கிள் சின்னத்துல நிக்கிறார்.
ம். சரி, அது நிற்கட்டும், தவறு இல்லை.
ஆமா, மூப்பனாருடைய கட்சி.
இப்ப இப்ப ஆ இப்ப வந்து
இல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன் அது அதுக்கான ஏன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒண்ணுலேயே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில எட்டு தொகுதி அன்றைக்கு உதயசூரியன் சின்னத்திலேயே நின்னாங்க.
ம். ம்.
அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பிறகும் கூட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தேர்தலில் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டது ஆறு தொகுதி தான்.
ம் ம் ம்
அதுல நான்கு வெற்றி பெற்றார்கள், உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ம்
இப்போ இருபத்தைந்து தொகுதிகள் அப்படிங்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் பரிசீலனை செய்யுமா இல்லையாங்கிறது நம்ம போற போக்குல தெரியும்.
இது இல்ல, இப்ப வன்னியரசு பேசுனது கட்சி நலனுக்கு எதிரானது, கூட்டணி தர்மத்துக்கு எதிரானது.
அது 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 என்ன விஷயம்னா இப்ப
அப்ப அண்ணன் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அண்ணன் கேக்குறதுக்கு அவர் தனிப்பட்ட கருத்துங்கிறாரு.
ஆ தனிப்பட்ட கருத்து, அது அப்ப ஆதவர்ஜுனாவும் தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லிட்டு போயிடலாமே.
அப்புறம் ஏன் அவரை நீக்கணும்? அதான் அதான் அங்க இரட்டை வேடமோ என்னமோன்னு தோணுது. காரணம் நாம மக்கள் என்ன நினைக்க இருக்கிறாங்கன்னா, இருங்க, மக்கள் என்ன இருங்க ம்
இல்ல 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 அதாவது இல்ல இங்க இங்க பிரச்சனை என்னன்னா இல்ல ஆத இல்ல நான் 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 நினைக்கிறது என்னன்னா ஆதவர்ஜுனாவுடைய பேச்சுக்கும் வன்னியரசு பேச்சுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு நான் சொல்ல வரேன்.
ம் இல்ல, மக்களுடைய கருத்தை என்ன இருக்கும்னா, ஆதவ் வந்து இந்த துணை முதல்வர் அவருக்கான தகுதி இருக்குன்னு சொன்னாரு.
ஆமா. ம்
ஆனா அவர் அதோட சேர்த்து திமுகவையும் தாக்குனாரு, அதனால இடைநீக்கம் செய்யப்பட்டாரு.
இல்ல எனக்கு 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 நல்லாவே நினைவு இருக்கு. நீங்க கடந்த நம்ம காணொலியிலே இதே செய்திகளை தான் மற்றவங்களும் சொல்லிக்கிட்டு வராங்கன்னு நீங்களே நீ கேட்டிருக்கீங்க.
ம் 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 ம்
அதாவது இந்த கேள்வியை குறிப்பிட்டு உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல.
ம் ம்
ஆதவ அர்ஜுனா பிரச்சனை சம்பந்தமா நம்ம பேசும்பொழுது இதே குறிப்பிட்டு நம்ம மாதிரி துணை பொதுச் செயலாளர் அவர்களுடைய, அதாவது பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ரவிக்குமாராக இருக்கட்டும்,
ஆ ம் ம்
மற்ற ஒரு நம்ம வன்னியரசாக இவங்களாமே இது சம்பந்தமா பேசியிருக்காங்களே அப்படிங்கிற செய்தியை நீங்களே குறிப்பிட்டு கேட்டிருக்கீங்க.
ம் ம் ஆமா, இல்ல அதான் அதான் சொல்றேன் தல, நான் என்ன சொல்றேன், இவர் பேசும்போது தொடர்ந்து ரெண்டு பேரும் தான் பேசுறாங்க.
உண்மைதான் அது வந்து. ம் ம்
ஆனா ஆத வந்து ஒரு படி மேல போய் திமுகவை தாக்கி பேசுனதுனால அவரை இடைநீக்கம் செஞ்சீங்க.
ஆமா
ஆனா வன்னியரசு வந்து துணை முதல்வர் ஆக்குவேன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காரு.
ம்
திமுகவை தாக்கி பேசினா ஒரு நேரம் நீக்கப்பட்டிருப்பாரோங்கிற ஐயம் எழுதுல.
ஆமா அது அது அதுதான் சொல்ல வரேன். அதுக்கு தான் வித்தியாசம் இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம்
என்னன்னா நம்ம வந்து நான் இப்போ நீங்களும் நானும் தனிப்பட்ட முறையில் நான் முதலமைச்சர் ஆவேன், எங்க கட்சி முதலமைச்சர் ஆகும், அதை யாருமே வந்து மறுத்து சொல்லிட முடியாது.
ம் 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 ம்
அதுல வந்து யாருமே இப்போ வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆகிறேன்னு சொல்லும் போது யாரும் அதை கேட்கறது இல்லை.
ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து சீமான் வந்து நான் முதலமைச்சர் ஆயிருவேன்னு சொல்லும் போது யாரும் கேட்கறது இல்லை.
ம் ம்
ஏன் அண்ணாமலை வந்து பாரதிய ஜனதா கட்சியில இருந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முதலமைச்சர் ஆயிருன்னு சொல்றதை கூட யாரும் கேட்கறது இல்லை. ஆனா ஒரு பேச்சுக்காவது நான் என்ன சொல்றேன், திருமாவளவன் முதலமைச்சர் ஆவார்னு சொல்றதை கூட இந்த சமுதாயத்தில் ஏத்துக்க முடியல.
ம் ம் ஏத்துக்க முடியல. இல்ல நீங்க அந்த நிலையில இல்லைன்னு நினைக்கிறாங்க. இரண்டு சீட்டுக்கு மூன்று சீட்டுக்கு நம்ம போய் தொங்கிட்டு இருக்கும்போது அதை சொல்லுவதற்கான ஒரு தகுதி இருக்கான்னு பாப்பாங்கல்ல.
அதுதான் இல்ல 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 உண்மை உண்மை. அதாவது என்னன்னா பொதுவெளியில் வந்து என்னன்னா ஒரு ஒட்டுமொத்தமாக பார்க்கக்கூடிய பார்வைங்கிறது என்னன்னா முதலமைச்சர் ஆவேன்னு சொல்லக்கூடிய பேச்சளவு கூட ஒரு அதற்குன்னு தகுதி வேணும்னு நினைக்கிறாங்க போல.
ம் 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 ஆமா, உண்மை அதானே. நீங்க இப்ப இல்ல நம்ம இல்ல நம்ம இரண்டு சீட்டுக்கு ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறோம்.
ஆமா, அப்படிங்கிற சூழல். ஆனா நான் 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 நமக்குள் நான் இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், நான் நான் சொல்றேன், இது இது நீண்ட நீண்ட விவாதமா நீங்க நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய கேள்விக்கு சுருக்கமாக பதில் சொல்வதுதான் என்னுடைய நோக்கம்.
நம்ம ஒரு கட்சிக்கு தலைமை கூட நம்ம தாங்கல. அப்படி இருக்கும்போது நாங்க முதல்வர் ம் ம் ம்
ஆஹ் தோழர் சொல்லுவது போல விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து மிகப்பெரிய வந்து இன்றைக்கு வந்து நெருக்கடியான சூழல் இருக்கிறது.
ம் ம் ம்
என்னன்னா வேறு கூட்டணிக்கு போயிடுவாங்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கும் அவங்களுக்கும் இடையில ஏதாவது கருத்து மோதல்கள் வந்துருமா அப்படிங்கிற செய்தி எல்லாம் வந்துகிட்டு இருக்கு.
ம் ம்
என்னை பொறுத்தவரை நான் அரசியல் கட்சிகள் என்பது என்னன்னா ஒரு கூட்டணியிலேயே தொடர வேண்டும் என்ற எந்த நிர்பந்தமும் கிடையாது.
ம் ம்
நான் சொல்றது பொதுவானது. அதாவது என்னன்னா, கூட்டணி என்பது செல்வி ஜெயலலிதாவுடைய தலைமையில் அமையக்கூடிய கூட்டணிகளை நான் பார்த்திருக்கிறேன்.
ம் ம்
அவங்க உடனடியாக கூட்டணி முடிஞ்ச உடனே அந்த தேர்தலோடு அந்த கூட்டணி முடிஞ்சிடும்.
ஆ அது முடிஞ்சிடும். இல்ல நான் என்ன சொல்றேன், நீங்க நீங்க வந்து இரண்டு இல்ல மக்களே அதை ஏற்க மாட்டாங்கல்ல.
ஆமா ம் ஆமா ம் ம் ம்
ரெண்டு சீட்டுக்கு நீங்க போய் ஒரு கட்சியிட்ட தொங்கிட்டு இருக்கிறோம், ஒரு கட்சியோட தலைமையின் கீழே இருக்கிறோம், நீங்க இதை சொல்வதற்கான தகுதி இருக்குதான்னு மக்களே வந்து நகைச்சுவையா பார்ப்பாங்கல்ல.
ம் ம் அதை தான் அதை தான் அதை தான் நீங்க நீங்க சொல்ற மாதிரி நீங்க சொல்லக்கூடியது தான் மக்கள் நினைக்கிறாங்க.
ம் ஆமா. ஆ
அதாவது பாராளுமன்ற தேர்தலில் வந்து ரெண்டு தொகுதிக்கு மேல உங்களால் இன்னொரு தொகுதி வாங்க முடியல.
ம் ம்
சட்டமன்ற தொகுதிகளில் இது வரைக்குமே பாத்தீங்கன்னா ஆறு தொகுதிகள் வாங்கி நாலு ஜெயிச்சிருக்கீங்க. இந்த அளவுக்கு தான் உங்களுடைய தகுதி இருக்கு
ம் அப்ப நீங்க திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்க தான் அந்த இது மாதிரி பேச்ச பேசுறீங்களோங்கிற ஐயம் வருது.
பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் இந்த மாதிரியான வேலைகள் செய்வார்.
ம்
முன்னாடிலாம் திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிகளை பாத்தீங்கன்னா ரெண்டு கூட்டணிக்குமே என்ன பண்ணுவாருன்னா, இந்த கூட்டணியில் இருக்கும்போது அந்த கூட்டணியில பேரம் பேசுவார், அந்த கூட்டணியில இருக்கும்போது இந்த கூட்டணி.
ம் ம் ஆ
ஆனா அண்ணன் திருமாவளவனை பொறுத்தவரை அரசியல் ரீதியாக அப்படி ஒரு செயல்பாட்டில் இறங்கினது கிடையாது.
ம் ம்
அண்ணன் திருமாவளவன் ஒரு கூட்டணியில் வந்து வாய்ப்பு இல்லைங்கிறப்ப தான் அடுத்த கட்டத்தான் நகர்வை பார்த்திருக்காரு.
ம் ம்
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நீங்க சொல்லக்கூடியது இப்போ இந்த நேரத்தில் வன்னியரசு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கு நமக்கு சட்டமன்ற தேர்தல்.
ம் ம் ம்
இந்த இப்பவே இருந்து அவர் வந்து இருபத்தஞ்சு சீட்டுன்னு கேட்கறது வந்து நெருக்கடியை கொடுப்பதாகத்தான் அமையும்.
இப்ப இவர இல்ல நீங்க ஆதவ ஒப்பிடும்போது இப்ப வன்னியரசையும் இடைநீக்கம் செஞ்சிருந்தா தானே அது அதம் அறம் சார்ந்த செயல்பாடா இருக்கும்.
ஏன்னா ஆமா, அது இல்ல இல்ல இடை இடைநீக்கம் செய்யணும்னு கூட நான் அவசியமா நான் நினைக்கல, விளக்கம் கேட்க வேணும்.
ம்
என்னன்னா தனிப்பட்ட கருத்து அப்படிங்கிறத விட கட்சி கட்சி எல்லாருமே தடி எடுத்தவங்க தண்டல்காரன்னா கட்சியில வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டா அப்புறம் என்ன இருக்கு?
ம் ஆ உண்மை உண்மை. இல்ல இதே ஒரு தனிப்பட்ட கருத்துன்னு சொல்றவர் ஏன் ஆதவ நீக்கினாருங்கிற கேள்வி இயல்பாவே எழும்.
அது எல்லாம் ஏற்கனவே பேசும்போது கூட அது ஆதவ அர்ஜுனாவுக்கும் அந்த மாதிரியான இதெல்லாம் சொன்னாரு. அதாவது தனிப்பட்ட முறையில பேசுறாருங்கிறது ஏற்கனவே சொன்னாங்க.
ம் ம் அப்ப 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 வெளியேற்றுவதற்கான காரணம் அழுத்தம் தானே என்ன இருக்கணும்.
அந்த ஆமா, அதுதான் ஒண்ணு ஒன்னே ஒண்ணுதான். நான் என்ன சொல்றேன்னா, கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தொடர்ச்சியாக கூட்டணி சம்பந்தமாகவோ அது வந்து தேர்தலுடைய அந்த சீட் அதாவது தொகுதி பகிர்வு சம்பந்தமாக பேசும்போது ரொம்ப கவனமா பேசணும்.
ம் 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 ம்
அதற்கென்று வந்து உறுதியாக வந்து பாத்தீங்கன்னா இப்போ இது இது சம்பந்தமாக ஒரு திருமாவளவன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நான் வந்து கூட்டணி சம்பந்தமாகவோ தொகுதி பங்கீடு சம்பந்தமாகவோ நம்ம நான் பேசிக்கிறேன், மற்ற யாரும் இது சம்பந்தமா பேச வேணாம்னு தனிப்பட்ட முறையில் அறிவிப்பு கொடுத்திருக்காரு.
ம் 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 அப்ப தலைமையின் கோரிக்கையை மீறி தான் வன்னியரசு பேசியிருக்காரு.
ஆமா, பேசுறாங்க பேசுறாங்க.
அப்ப நீக்கம் செய்வதுதான் அறம் சார்ந்தது.
வன்னி வன்னியரசு மட்டும் இல்ல, வன்னியரசு மட்டும் இல்ல, பல்வேறு நிர்வாகிகள் வந்து இந்த மாதிரியான நெருக்கடி அண்ணன் திருமாவளவனுக்கு கொடுக்குறாங்க.
ம் ம் அப்ப தலைமைக்கு கட்டுப்படல.
நான் கரெக்ட் கட்டுப்படாம அவங்க அவங்களுடைய போக்குல போற மாதிரி எனக்கு தெரியுது.
ம் ம் ம்
என்னன்னா அரசியல் அனுபவங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது அண்ணன் திருமாவளவன் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் மிக பக்குவமாக எடுத்து வைக்கிறார்.
ம் ம் ம்
ஆனா அடுத்த கட்ட ஆட்கள்லாம் வந்து கொஞ்சம் ஆர்வ கோளாறா செஞ்சிடற மாதிரி எனக்கு தெரியுது.
இல்ல அவங்க அவங்களுக்கு ஒரு விருப்பமோ என்னமோ தெரியல.
இது ஆமா பேசுறாங்க. அது இருந்தாலும் அதை வந்து பொது வெளியில பேசும்போது கட்சியோட கருத்தாயிடும்.
ம் ம்
நம்ம தனிப்பட்ட முறையில் நீங்களும் நானும் பேசுறது வந்து நம்மளுடைய நேரடி கருத்துக்களா இருக்கும். அதே நேரத்துல ஒரு கட்சி சார்ந்து நம்ம இயங்கக்கூடியவங்க பேசும்போது அது கட்சியினோட கருத்தாக தான் பார்க்கப்படும்.
ம் அப்ப வந்து இது ஆதவ அர்ஜுனாவை நடவடிக்கை எடுக்க சொல்லி திமுக அழுத்தம் கொடுத்திருக்கு.
ஆமா,
ஆனா வன்னியரசை நீக்க சொல்லி திமுக இதுவரை எந்த அழுத்தமும் கொடுக்கல. காரணம் என்ன?
அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. என்ன காரணம் நான் சொல்ல வரேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து அவர் எதுவும் சொல்ல,
ம் ஆ அப்ப அதான் காரணம். அப்ப அண்ணன் அண்ணன் வந்து அவரை நீக்கினதுக்கு காரணம் வந்து அவரை துணை முதல்வராக தகுதின்னு சொன்னாருன்னு இல்ல, திமுக கொடுத்த நெருக்கடினால அவர் நீக்கியிருக்காரு.
அதுதான் அடிப்படை. அதாவது என்னன்னா, இல்ல திமுக கொடுத்த நெருக்கடி இருந்தா திமுகவே அனாவசியமா பேசி விடுதலை சிறுத்தைகளுக்கான நெருக்கடி, விடுதலை சிறுத்தைகளுடைய அதாவது நிர்வாகியா அங்க போய் பேசிட்டது தான் தவறாகி போச்சு.
இப்ப வன்னியரசு நிர்வாகி தான்.
ஆமா, நிர்வாகி தான் அவரும் பேசக்கூடியது. நான் என்ன சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒருவேளை நெருக்கடி கொடுக்கக்கூடிய சொல்லுங்க இவர் மீது நடவடிக்கை எடுப்பாங்க.
ஆ அப்ப கூ அப்ப கூட்டணிக்கு எதிராக பேசின ஒற்றை காரணம் தான் அவரு நீக்கப்பட்டிருக்காரு.
ஏன்னா ஆமா,
இத இத கட்சிக்கு எதிராலாம் அவர் பேசல, கூட்டணிக்கு எதிராக பேசினதுனால நீக்கப்பட்டிருக்காரு. அப்ப கூட்டணி எதற்காக?
கூட்டணி எதற்காகங்கிறது அதான் கூட்டணி சம்பந்தப்பட்ட கூட்டணி சம்பந்தப்பட்ட பேச்சுங்கிறது எல்லாருமே அரசியல் அதிகாரத்தை நோக்கி தான்.
பதவிக்காக.
இதெல்லாம் நீங்க நீங்க சொல்றது வந்து பதவிதான், உண்மைதான், இல்லைன்னு சொல்லிட முடியாது.
அதான் ஆமா, அந்த அந்த பதவிக்காக தான் நம்ம செயல்படுறோம்.
அதாவது ஒட்டுமொத்தமாக நீங்க சொல்ற போது தேர்தல் அரசியலை புறக்கணித்து வந்தவர் தான் அண்ணன் திருமாவளவன்.
ம்
அதற்கு பிறகு
ம் இல்ல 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 தல, அந்த பதவி விருப்பத்துக்காக தான் தன் கட்சிக்காக உழைத்த ஆதவ அர்ஜுனாவை தூக்கி இருக்கிறாரு.
கட்சிக்காக உழைத்தாருன்னு அவர் சொன்ன, அவர் சேர்ந்தது குறிப்பிட்ட குறுகிய காலம் தான் ஆகுது. அவர் என்ன உழைச்சிருக்காரு?
இருக்கட்டும். இப்ப இப்ப வந்தவர் என்னத்த உழைப்பாரு?
ஆ அத அதாவது நான் என்ன சொல்றேன், நிர்வாகிகளை பொறுத்தவரை உழைப்பு இல்ல.
இல்ல இப்ப இல்ல இல்ல தல, இப்ப வந்தவர் இப்ப வந்தவர் பேசுறதுக்கே நீங்க உரிமை கொடுக்கல, உரிமை கொடுக்கல, அவர் எப்படி உழைப்பாரு?
ஒரே ஒரு செய்தி இல்ல இல்ல ஒன்று சொல்லிடுறேன். இல்ல இல்ல ஆதவ அர்ஜுனா இணைந்ததுல இருந்தே அவர் வந்து அவர் அவருக்கு முக்கியத்துவமான பொறுப்புகள்லாம் கொடுக்கப்பட்டது உங்களுக்கே தெரியும்.
ஆ
அவருடைய பேச்சு வந்து ஒரு எல்லை மீறி போகும்போது அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல தல, அவர் பேசுறதுக்கே உரிமை மறுக்கப்படும் போது அவர் எப்படி தல உழைப்பாரு?
அததான் நான் என்ன சொல்றேன்னா, இப்ப நீங்க கேட்கிற கேள்வி ஆதவ அர்ஜுனா பேசும்போது தவறாக இருக்கிறது, வன்னியரசு பேசினால் சரியா என்பது போன்ற உங்களுடைய கேள்வி அதானே?
ம் ஆ ஆ அதான் இல்ல, நமக்கு அதுல என்ன சந்தேகம்னா, ஆதவ் வந்து இல்ல ஆதவ் பேசினாரு இல்ல தல, ஆதவ் பேசினாரு, அவர் திமுகவையும் தாக்கி பேசினாரு, அதனால நீக்குனீங்க.
என்ன பொறுத்தவரை என்ன பொறுத்தவரை ஆதவ அர்ஜுனா மட்டுமல்ல, இல்ல ஒரே ஒரு செய்தி நான் சொல்லிடுறேன். நான் ஆதவ அர்ஜுனாவாக இருக்கட்டும் வன்னியரசாக இருக்கட்டும், இன்றைய சூழ்நிலையில் நம்முடைய தகுதி அறிந்து பேச வேண்டும் என்பதுதான் நீங்க சொல்ற மாதிரி உண்மை.
ம் ம்
நம்ம நம்ம வந்து கூட்டணியில வந்து இடம் வகித்துட்டு கூட்டணி சம்பந்தமான வந்து அதற்கான விமர்சனங்களை வைக்கின்ற போது அதற்கான பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், சரிங்களா?
இப்ப இப்ப வன்னியரசை நீக்கலன்னா இது அறம் சார்ந்த நடவடிக்கை இல்ல, இது பழிவாங்க நடவடிக்கைன்னு தான் மக்கள்கிட்ட பதியும்.
அது அது வந்து அந்த விடுதலை சிறுத்தை தலைமை எடுக்க வேண்டிய முடிவு.
ம்
இதே சூழலில் போகும்போது வந்து அதற்கான நம்ம அடுத்த கட்டமாக வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய குழு, பொதுக்குழுவோ செயற்குழுவோ கூடி இது சம்பந்தமாக முடிவு எடுக்கணும்.
ஆ
இன்னொரு செய்தி என்னன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பது பல்வேறு சக்திகள் செயல்படுகிறார்கள்.
ம் ம் ம்
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வன்னியரசும் கூட இதுல வந்து அவர் தேவையற்ற பேச்சுகளை பேசுவது தவறுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
அது வந்து கூட்டணிக்கு கல அது குந்தகம் விளைக்கின்ற பேச்சாக இருக்கலாம்.
ஆமா.
இன்னொன்று என்னன்னா, ஒரு ஒரு செய்தி நம்ம பேசும்போது அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டியது தலைமையை தவிர நம்ம கிடையாது.
ஆ ஆ இல்ல அந்த தலைமை பாரபட்சமா செயல்படுது இல்ல,
அதனால இப்போ இது சம்பந்தப்பட்ட அதுதான் அது பாரபட்சமாக செயல்பட்டால் நான் என்ன சொல்றேன், ஆதவ அர்ஜுனா மீது ஒரு நடவடிக்கையும் வன்னியரசு மீது நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும் பொதுமக்கள்கிட்ட விடுதலை சிறுத்தைகள்கிட்ட கேள்விகள் வரும்.
ஐயத்தை ஏற்படுத்தும், நம்பிக்கை நம்ப நம்பகத்தன்மையை கேள்விக்குறியாக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனாலதான் நான் என்ன சொல்றேன், நிர்வாகிகளுக்கு சம்பந்தமா பேசாம இருக்கிறது நல்லதுன்னு நான் சொல்றேன்.
ம் அதுக்கு அப்ப தலைமை தான் நெருக்கணும்.
தலைமை தான் அதற்கான வந்து உத்தரவு விட வேண்டும். ஒரு தலைமைத்துவம் என்பது என்னன்னா, உங்களுக்கு எல்லாம் ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியோடு இருந்துட்டா எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல இப்ப வந்து இல்ல நீங்க ஆதவ நீக்கி நீக்கி கொஞ்ச நாள் கூட ஆகல, அந்த பயம் கூட இல்லாம இவர் பேசுறாருன்னா அப்ப தலைமைக்கு யாருமே கட்டுப்படலன்னு தானே பொருள்.
ஆமா, தலைமைக்கு கட்டுப்படல அப்படிங்கிறத வந்து நான் தலைமை
கட்டுப்படலன்னு பொருளா இல்ல இவருக்கு திமுக ஆதரவு இருக்கிறதுனால நம்ம நம்மளை யாரும் நீக்க முடியாதுங்கிற திமிர்ல பேசினாரான்னு தெரியல.
ஏதோ அதாவது எது எந்த அடிப்படையில் பேசியிருந்தாலும் தவறு தவறு தான்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. இப்ப பொறுத்திருந்து பார்ப்போம். ஆதவும் அதே தான் பேசினாரு, வன்னியரசும் அதே தான் பேசினாரு.
ஆமா ஆமா
ஆதவை இடைநீக்கம் செய்திருக்காங்க, வன்னியரசை இடைநீக்கம் செய்வார்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆமா.
கருத்துரைக்கு கருத்து பகிர்ந்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம் தோழா.
நன்றி நன்றி. ஆ.